CCTV கேமராக்கள், பாதுகாப்பு ஊழியர்கள், காவல்துறை கண்காணிப்பு என எல்லாம் இருந்தும் சிவகங்கை அரசு மருத்துவமனையில் திருட்டு சம்பவங்கள் தொடர்ச்சியாக நடைபெறுவது மருத்துவ பயனாளர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த சில நாட்களாக மருத்துவமனை வளாகத்தில் பல்வேறு திருட்டு சம்பவங்கள் பதிவாகி வரும் நிலையில் சமீபத்தில் லேப் டெக்னீஷியன் சீருடையில் வந்த ஒருவர் டாக்டர் ஒருவரின் இருசக்கர வாகனத்தை திருடி CCTV கேமராக்கில் சிக்கிய காட்சி பதிவாகியுள்ளது. பிணவரை பாதை வழியாக வந்த அந்த நபர் மருத்துவக் கல்லூரி முகப்பு பகுதிக்கு வந்தபொழுது வாகனம் ஆஃப் ஆனதால் யாருக்கும் சந்தேகம் வராத வகையில் வாகனத்தை தள்ளிக்கொண்டு சென்று புற நோயாளிகள் வார்டு அருகே நிறுத்திவிட்டு தப்பிச் சென்றிருக்கிறார். இதற்கு முன்பு சிகிச்சையில் இருந்த முதியவரின் மனைவியிடம் திருமாங்கல்யத்தை ஏமாற்றி திருடிய சம்பவமும் மருத்துவ மாணவர்கள் தங்கியுள்ள விடுதியில் செல்போன் திருட்டு சம்பவங்களும் நடந்திருக்கின்றன. லேப் டெக்னீஷியன் சீருடை காரணமாக யாருக்கும் சந்தேகம் ஏற்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. CCTV காட்சிகளின் அடிப்படையில் போலீசார் விசாரணை நடத்தி வரும் நிலையில் இந்த காட்சிகள் தற்பொழுது இணையத்தில் வைரலாக பரவி வருகிறது. மருத்துவமனை பாதுகாப்பு குறித்தும் கடும் கேள்விகளை எழுப்பியிருக்கின்றது.